ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனை தேடணும். முதல்ல கடவுளை தேடி அட்ரஸ் கிடைக்காது. அதனால தான் சிவாய்க்கு ரொம்ப அழகாக சொன்னார், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியோ. டேய், கடவுளை தேடி காடு மலையெல்லாம் சுற்றி செத்துவன் எவ்வளோடான்னா எண்ணிக்கையே இல்லைடா அப்படின்ட்டான். சரிப்பா, இப்படி தேடி திரிஞ்சேன் கிடைக்கல. அப்போ கிடைக்கிறதுக்கு என்ன வழி? அங்கே வாடா அப்படின்னா. என் காலாண்டு வந்து உட்காந்து சொல்லித்தரேன் அப்படின்னா சொல்லிக் கொடுக்குறான். எப்படி? உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லாரல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள்தரித்த பாதம் அம்மை பாதம். டேய், உனக்குள்ள கடவுளை தேடி கண்டுபிடிச்சிட்டு அவனோட கலந்துடுறான் என்ன. அதானே கடவுள் வழிபாடு. அதை விட்டுப்பட்டு இதை சொல்லித்தரேன் அதை சொல்லித்தரேன் ஏமாத்தின்னு சொல்லித்தர்றது. சொல்லிக் கொடுத்தா ஒன்று முழுசா நீ தெரிஞ்சுக்கின்னு அப்புறம் சொல்லிக் கொடு. உனக்கே எதுவும் தெரியாது, நீ என்னத்தை போய் சொல்லிக் கொடுக்குற? அது ஏமாத்துற மாதிரி ஆகிடும். அது மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. ஒருத்தர் உன்னை நம்பி வந்துட்டாங்க, அவங்கள கரையேற்றத்துக்கு உன்னை இழந்து கரையேற்று, அதுதான் ஆன்மீகம், அதுதான் ஞானம். நீ சொகுசாக இருந்துக்குன்னு அவன் எக்கன்னா கெட்டு போட்டேன்னு போகிறது ஆன்மீகம் கிடையாது, அது ஞானமும் கிடையாது. அதனால் அந்த மாதிரி பழகுங்க, அந்த மாதிரி வழியில் போகும். அதனால தான் சொன்னான், யார்ரா எல்லாரும் சாவறான், எல்லாரும் பிறக்கிறான்டா. நேற்று கூட ஒரு கேள்வி கேட்டேன், செத்து போகிறோம் நம்ம திருப்பி எப்படி சாமி போகிறப்போன்னு.
ம்.
ஏடா ஒரு வேப்ப மரம் இருந்தது, ஒரு கொட்டை வந்தால் தான் முளைக்கும். அங்கே வேப்பம் கொட்டையே இல்லை முளைக்குமா வேப்ப மரம்?
முளைக்காது.
அது மாதிரி நீ முதல்ல இருந்ததால் தான்டா இப்பவும் இருக்கிற, இப்போ இருக்கிற, எப்பவுமே இருக்க போகிற, இங்கேயே ஊர் சுற்றின்னு போகிற. ஆனால் நான் இங்கே சுற்ற மாட்டேன், அங்கே இருப்பேன், தூரத்தில் உட்காந்து இன்னும் வேடிக்கை பார்ப்பேன் உன்னை. அது மாதிரி நீ என் கூட வர முயற்சி பண்ணுன்னு இல்லையா? அந்த மாதிரி தெய்வீகத்தை காட்டி கொடு. ஒரு குருன்னா அவன் தான் குரு, அவனை அழிச்சிக்கணும், சீடனை உருவாக்கணும், அவன் தான் உண்மையான குரு. தான் சொகுசாக கொழு கொழுன்னு வளரணும், சீடை குட்டி சோறா போட்டன்றோம் குரு கிடையாது அவன். வாமா வீடு அப்படியே ஓட்டுமா, வீடு அப்படியே ஓட்டும் செந்தூரா, வீடு அப்படியே போட்டும். இப்படி இந்த அம்மா புத்தூர்லேருந்து வராங்க. 8 மாதத்துக்கு முன்னந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க இவங்க. இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னே எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சாமி நான் ஆசிரமத்துக்கு வரேன் சாமி, உபதேசம் வாங்கணுன்றான். பௌர்ணமி எனக்கு அட்ரஸே இல்லாத போடுறான். பெருமைக்கு கேட்கறது. 8 மாதத்துக்கு முன்னே கேட்டாங்க. நான் சொன்னேன், ஏம்மா கொரோனாஸ் இருக்குதும்மா, வர முடியாதும்மா. நீ எந்த போலீஸ்காரன் என்ன பிடிக்கிறவன்? நான் ஜட்ஜிக்கிட்டே இருக்கிறேன்றாங்க. ஜட்ஜிக்கிட்ட இன்ட்ராபட்டராக இருக்கிறாங்க.
சரி சரி.
எவ்வளோ பெரிய போஸ்டிங் இல்லையா? ஆனால் அந்த தைரியத்தில் அவங்க சொல்கிறாங்க, நான் வந்தால் பிடிச்சி பண்ணேன். நான் அதான் சொன்னேன், ஏம்மா உன்னை பிடிக்க மாட்டேன், என்னை பிடிச்சி பண்ணம்மான்னு.
ஆனால் 8 மாதத்துக்கு முன்ன ஃபோன் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஆசிரமம் உபதேசம் இன்றைக்கி சொன்ன உடனே கரெக்டாக வந்து நிற்கிறாங்க. இதுதான், இது என்ன அர்த்தம்னா உள்ளுக்குள்ளே ஊறிக்கினே இருக்குது, அடையணும் அடையணும் போகணும் அடையணும்னுட்டு. அது ஊறிக்கினே இருக்கிறதால வர முடிஞ்சது. ஆனால் ஏதோ போது பக்கம் ஒரு ஃபோன் எடுத்துக்கணும், நம்பர் கிடச்சிதுன்னு போட்டு, சாமியே எங்கே இருக்கிறீங்க? இங்கே இருக்கிறேன்பா. நான் உபதேசம் வாங்கணும் சாமியே, நான் வரேன். அப்பாப்பா அவள் தான் அவர் அன்னையோட போனவர் தான். அது மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இருந்தால் அதுதான் தெய்வ பற்று இல்லையா? அந்த மாதிரி இருக்கணும். இந்தம்மா இதாம்மா என் போட்டோ, இதாம்மா என் போட்டோ, இதை அப்புறம் என் போட்டுக்கோ, நீ வச்சுக்கின்னு பாடம் பண்ணு. மாதம் மாதம் நான் வந்துடு. நான் ஞாயிற்றுக்கிழமை லீவு வந்துட்டேன், அடுத்த மாதம் செவ்வாய்க்கிழமை வந்து எப்படி வரையோ அவனுக்கு தான் தெரியுமா, எனக்கு தெரியாதும்மா. சரி உட்கார். ஆ சொல்லுப்பா, உட்காருமா, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு.
மிக்க நன்றி சாமி.
சொல்லுப்பா.
சக்கரத்தால் உடம்பு இயங்குகிறது அப்படின்னு இங்கே சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
அப்படின்னா உடம்பு வந்து ஒரு இயந்திரம் தானே சாமி?
ஆ ஆ
உடம்பு ஒரு இயந்திரம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
மந்திரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எந்திரம்தான். எந்திரம்னா 2 வகைப்படும். இந்த தகுட்டுக்கு எந்திரம்னு ஒரு பேர் உண்டு, மன ஏக்கத்துக்கு எந்திரம்னு ஒரு பேர் உண்டு.
ம்,
இந்த மனம் தொடர்ச்சியாக இயங்கிட்டுச்சுன்னா அது எந்திரம், விட்டு விட்டு இயங்குச்சுன்னா மனம். அப்போது இந்த உடல் முழுக்கவே எந்திரம்தான். எந்திரமாக இல்லைன்னு சொன்னால் மாரில் கிளம்புற ரத்தம் அல்ல ஓடி அடிங்காலுக்கு வராது. மாரில் உருவாகி ப்ரெஷர் தள்ளுற ரத்தம் மூளைக்கு போகாது. அப்போது இதெல்லாம் செயல் இருந்து போயிடும். அப்போது இது இயந்திரமாக இருந்து ஏற்கிற வரைக்கும் தான் ஏங்கிக்கின்னு இருக்கும். அது இந்த ஏக்கமும் ஏங்கிறதும் இருக்கிறதுக்குள்ள இறைவனை பிடிச்சிக்கணும். அதுதான் முழு மனிதனுடைய வாழ்வு. அதனால் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்கிறார், ஐயா பிறந்தது நீ நிஜம்பா, பொய்யேன்னு சொல்ல முடியுமா உன்னால்? நீ பிறந்துட்டு இல்லைங்க பிறப்பெல்லாம் பொய்யுங்கன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
சாவறது பொய்யன்னு சொல்ல முடியுமா? உங்கள் அப்பா செத்தார், உங்கள் ஆயா செத்துது, உங்கள் தாத்தா செத்தார், எல்லாம் செத்து போட்டானே, பொய்யின்னு சொல்ல முடியாது. வாழறதும் நிஜம் இல்லை. அதனால் சொல்கிறாரு, வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடுமேனார். பிறந்தது நீ நிஜண்டா, போக போகிறதும் நிஜண்டா, நடுவில் இறைவனை பிடிக்கலன்னா வெக்கா போகிறக்கிட்ட நெருப்பு காட்டின கதையை செய்ய மாண்டு போடுவிடான்றார். ஆனால் நம்மால் என்ன சொல்லிக்கிறான், ஏரோப்ளேன் ஏறி எங்கன்னா மேலே போய் வெடிக்குமா எரியுமா அப்படின்னு கேட்டுக்கின்னு ஏறு, இது பாதுகாப்பு, வருமுன் காவாதவன்றார்.
ஒரு பஸ்ஸில் ஏறினா டிரைவர், சாமி எங்கன்னா கவுத்துடியவா சாமின்னு கேட்டுன்னு ஏறுவியா? ஆனால் ஏறின பிறகு கவுத்துட்டான்னு என்ன பண்ணுவ? இதெல்லாம் வருமுன் காவாதுல, மரணம் வர்றதுக்கு முன்னே உன்னை காப்பாத்தின்னு கடவுளாண்ட போடான்றான் வள்ளுவன். இது புரியல, புரிஞ்சிக்கவும் சக்தி இல்லை. கடவுள் எதில் இருக்கிறான்? செக்ஸில் இருக்கிறான். செக்ஸுன்ட்டு நாய் மாதிரி நடுரோட்டுக்கு போயிடக்கூடாது. கடவுள் எதில் இருக்கிறான் அப்படின்னா விந்துல இருக்கிறான். கடவுள் எதில் இருக்கிறான்னா உன்னுடைய ஏக்கத்தில் இருக்கிறான். உலகம் எதில் இருக்குதுன்னா விந்துல இருக்குதுடா. ஏக்கம் எதுலன்னா விந்துனுடைய ஏக்கத்தில் இருக்கிறான். இதை ரொம்ப அழகாக அகஸ்தியர் சொல்றார். விந்து நிலை தனை அறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும். அந்த முள்ள நாதமது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீ ஆவாயினர். விந்து விந்து விந்துன்னு பேசுறீங்களடா, இன்னும் புள்ள பெத்துக்கிறதுக்கா விந்து? கடவுளை அடையத்துக்கு அந்த விந்து தான்டா. அதை டேஸ்ட் பண்ணி பாரு, அதில் எத்தனை சுவைகள் இருக்குது. ரத்தத்தை தொட்டீங்கன்னா ஒரு சுவை, யூரினை தொட்டீங்கன்னா ஒரு சுவை, எதை தொட்டாலும் ஒரு சுவை, விந்தை தொட்டீங்கன்னா 5 சுவை. 5 பஞ்சபூதங்கள் அதுக்குள்ளே இருக்குதுடா. 5 பஞ்சபூதங்கள் எங்கே சேர்ந்த நீ மனிதன்டா. 5 பஞ்சபூதங்கள் எப்போ ஒன்றா சேர்க்கிறிய நீ கடவுள்றானோ இல்லையா? இப்படி கடவுளுடைய வழிபாட்டை சொல்லி கொடுறான்னா பணம் பறிக்கிறதுக்கு வழிபாட்டை சொல்லி கொடுத்துங்க கடவுள் வழிபாடு. நமக்கு ஏன் சாமி அது? அப்படி இல்லை. மனம் உருகி ஒரு சீடன், உண்மையான சீடன் வந்துட்டா. நான் பல முறை சொல்லிக்கிறேன், எல்லாரும் என்னை குருன்றாங்க, நான் எல்லாரையும் சீடராக ஏற்றுக்கிறது இல்லைன்னு. ஏன்னா பார்க்கும்போது ஒரு சைடு ஒரே வணக்கம் குரே போகிறான் பார் சோம்பேறி பையன் அப்படின்னு பின்னாடி போய். அதனால் நான் எல்லாம் என்ன எவன் நம்புறானோ அவனுக்கு கடவுள்கிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன். அது எப்படி கதை தெரியுமா? எப்படி தெரியுமா? எப்படின்னு தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
அப்படின்னு கேட்காத கம்மன்னு உட்காந்தா நானா பைத்தியமா எனக்கு நானா சொல்லின்னு.
சொல்லுங்க.
இப்போ ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு, நீ நேராக போய் பார்க்க முடியுமா முதலமைச்சரை?
ம். முடியாது.
ஏன் முடியாது? நீ மனுஷன் தானே, போய் பார்க்க முடியலமா?
அதுக்கு ஆமாம்.
ஓதிப்பான். அப்போ நீ என்ன பண்ணணும்னா முதல்ல வட்ட செயலாளரை பிடிக்கணும். சாமி நான் முதலமைச்சருக்கு உதவி தேவை, முதலமைச்சரை பார்க்கணும் சாமின்னு. வட்ட செயலாளர் நேரம் இட்டு போக முடியாது, அவரை ஓதிப்பான். அவர் பகுதி செயலாளர்கிட்ட இட்டு போவார். அவர்கிட்ட சொல்லணும், என்னப்பா விஷயம்? இந்த மாதிரி சாமி எனக்கு சில வேலைகள்லாம் இருக்குது, முதலமைச்சரை பார்த்தா தான் நடக்கும், அவர் பார்க்கணும். சரி, அவர் மாவட்ட செயலாளர்கிட்ட இட்டு போவார். மாவட்ட செயலாளர் முதலமைச்சர்கிட்ட இட்டு போவார். இல்லை, அது மாதிரி அம்மா வந்து வட்ட செயலாளர் மாதிரி, அப்பா வந்து மாவட்ட செயலாளர் மாதிரி, குரு வந்து இது அப்பா வந்து பகுதி செயலாளர் மாதிரி, குரு வந்து மாவட்ட செயலாளர் மாதிரி, கடவுள் வந்து முதலமைச்சர் மாதிரி வச்சுக்கோ. அப்படித்தானம்மா? எப்படியானம்மா? ஏம்மா? அப்படிதான். இவ்வளோ வேணும். நேராக போய் பார்க்க முடியாது எதையும்.
சொல்லுமா, கேளு.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எதற்காக மனிதன் தெய்வமாக வேண்டும்? இருக்கும் நிலையிலேயே அவன் இருக்க வேண்டியது தானே.
என்ன இருக்கிற நிலையில் இருப்ப? சொகுசாக சோறு கிடைக்குது உனக்கு, துண்ணு தூங்கி நிற்கிற. சோறு இல்லாதவன் எத்தனை பேர் இருக்கிறான்? அவன் தூங்குவானா? தூக்கம் வருமா? வருமானம் வருமா? உனக்கு ஒரு 5 லட்ச ரூபா பென்ஷன் வருது, வாங்கி வச்சுன்னு சொகுசாகிற காரில் சுற்றிக்கின்னு. அவன் நடக்கிறதுக்கு கூட செருப்பு இல்லை சுற்றினுக்கிறான். அவன் என்ன பண்ணுவான் சொல்லு? எல்லாருடைய நிலையும் ஒரு நிலை இல்லை. எல்லா பணக்காரனுக்கும் ஒரே மாதிரி மனம் இல்லை, எல்லா ஏழைக்கும் ஒரே மாதிரி மனம் இல்லை, இல்லையா? ஞானம்ன்றது ஏழைகள் ஈஸியாக போகலாம், பணக்காரன் போவானா? அவனுக்கு தான் எல்லாம் இருக்குது, எல்லாம் சாப்பிடுவான். ஆனால் பணக்காரன் ஞானத்துக்குள்ளே போகிறான் பாரு, அதுதான் அற்புதம். அதனால தான் நான் எல்லா மகானை விட பட்டினத்தாரை ரொம்ப வழிபடுறது, ரொம்ப வணங்குறது. ஏன்னா எல்லாமே இருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கோமணம் கட்டின்னு வெளியே வந்தான். அது மாதிரி மனம் ஒரு இடத்துல ஸ்டக் ஆகும். நான் சொல்லுவேன் அடிக்கடி, இந்த ஆன்மீகத்தில் நிலைச்சு நிற்கணும்னா அவனுக்கு என்ன வேணும்? ஒரு மன விருத்தி வேணும். ஒரு தகப்பன் இருக்கிறான், 2 பிள்ளைங்க இருக்குது. பிள்ளைங்க தகப்பன் பேச்சை கேட்டுக்குன்னு நல்லபடியாக இருந்தால் தகப்பனுக்கு விருத்தி இல்லை. பிள்ளைங்க 2 பேரும் சேர்ந்து வச்சா என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்? சொகுசாக இருப்பியா? இங்கே இவனுக்கிட்ட வாழறதை விட சாவறது மேலு, இவனுக்கிட்ட வாழறதை விட காட்டுக்கு போகிறது மேலு. அப்போ எதை தேடுற நீ? ஆண்டவனை தேடுற. எப்போ தேடுற? உனக்கு எப்பெல்லாம் இன்னல் வருதோ அப்பெல்லாம் தேடுற. அப்போது வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றில் நீ அடிபடணும், ஏதாவது ஒன்றில் விருத்தி வரணும், உலகத்தை ஏதாவது ஒன்றில் நீ வெறுக்கிற நிலை வரணும். அப்போ தான் தெய்வத்துக்கிட்ட போவ. ஞானின்னுட்டு பேசுறதெல்லாம் எல்லாரும் ஞானி ஆகிட முடியாது. அது ரொம்ப சிரமமான பயணம். அது அந்த சிரமமான பயணத்தை ஏற்றுக்கக்கூடிய மனம் இருக்கணும். அவன் மட்டும்தான் போக முடியும், எல்லாராலையும் போயிட முடியாது. காரைக்கால் அம்மையார் இருந்தாங்க ஞானி. அவ்வை 3 அவ்வை வந்தது ஞானி. அவ்வை வந்துடுச்சு, காரைக்கால் அம்மையார் எல்லாம் ஆம்பளை பொம்பளையும் போட்டாங்களா சாமியாரா? போக முடியாது இல்லையா? எல்லாத்தையும் ஞானம் பண்ணால் எல்லாத்தையும் உலகத்தை இழந்துக்கினே வரணும், வெறுத்துக்கினே வரணும், உன் மேலே ஆசை வந்துக்கினே இருக்கணும். நீ என்ன பண்ணுற? உலகத்து மேலே ஆசையை செலுத்துறதால உன்னையே உனக்கு அடையாளம் தெரியாது போயிடுற. முதல்ல உன்னை தேடு, அப்புறம் இறைவனை தேடு.